கஷ்டத்தை நீக்குபவன் யாரோ அவன் அனுப்பியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போனாரு அப்படின்னு சொல்றான். இது சஹியான முறையில ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு தகவல். நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு கையேந்துபவதற்கு ஒரே இறைவன் இருக்கின்றான். நம்முடைய இறைவன் இருக்கின்றான், என்னுடைய இறைவன் இருக்கின்றான், உங்களுடைய இறைவன் இருக்கின்றான். அவன் யார்? ஹையூ, என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அல்ல கையும், என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். என்னுடைய கஷ்டத்தை போக்குபவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லைன்ற எண்ணத்தோடு அவனிடத்துல நாம கையை உயர்த்தணும்னா நிச்சயமாக அந்த மக்களுக்காக அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் இறங்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. அப்ப நாம அவர்களுக்காக நிறைய பிரார்த்திக்க கூடியவர்களாக மாறணும். எவ்வளோ நம்மளால முடியுதோ. சகோதரிகளே, ஒரு நாளைக்கு ஒரு வக்துல பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லலை, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையிலையும் அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடியவர்களாக மாறணும். நம்முடைய பிரார்த்தனைக்கு மலக்குகள் ஆமீன் சொன்னாங்கன்னா எப்படிப்பட்ட ஆமீன்? நமக்கும் அவர்கள் இதை போன்று ஆக்குன்னு பிரார்த்திச்சாங்கன்னா வாழ்க்கையில நமக்கு சிரமங்கள் கிடையாது, வாழ்க்கையில நமக்கு கஷ்டங்கள் கிடையாது. இப்ப அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடியவங்களாக இருப்போம். சரி, பிரார்த்தனை செய்வோம். அடுத்து என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லான்றதை நம்ம நிறைய சொல்லுவோம். ஏன் அல்ஹம்துலில்லா? அவ்வளோ மக்கள் இடிபாடுகளில் சிக்கி, அவ்வளவு மக்கள் உணவுகள் இன்றி தவிர்த்தாலும், அவ்வளவு மக்கள் தங்கள் உறவுகளை இழந்திருந்தாலும் அவர்களுடைய ஈமானை அவர்கள் இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறான். அதற்காக அல்ஹம்துலில்லா சொல்லுவோம். இதை தாண்டி அல்ஹம்துலில்லா சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனால் இப்போ நான் அந்த இஸ்ரேலை பற்றி சொல்றதுக்கு பிரியப்படுறேன். மூணே மூணு விஷயங்கள் சொல்றேன். நிறைய விஷயங்கள் இருக்கு, நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால இந்த மூணு விஷயங்களை நான் சொல்றேன். முதல் விஷயம், என்னுடைய இறைவனுக்கு, நம்முடைய இறைவனுக்கு நம்ம அல்ஹம்துலில்லா சொல்வதற்கான முதல் விஷயம், இஸ்ரேல் பலஸ்தீன் போர் தொடங்கிய உடனேயே இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, காசாவை ஒரே வாரத்துல நான் அழிச்சிருவேன்னு சொன்னான். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அல்லாஹ் அந்த பூமியை இன்னும் அழகான முறையில வச்சிருக்கான். வச்சிருக்கானா இல்லையா? இதுக்கு அல்ஹம்துலில்லா சொல்லணும். ரெண்டாவது, உலகத்திலேயே ஆக சிறந்த உளவாளி படைப்பிரிவு கொண்டது இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய, மார்த்தட்டக்கூடிய, பெருமையடிக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய படையில் இருக்கக்கூடிய இருநூறு பணைய கைதிகள் காசா அந்த தலைமையிடத்துல, காசாவினுடைய படைப்பிரிவுல அவர்களிடத்துல பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட பொழுது ஒன்றரை வருஷமா அந்த இருநூறு பேரும் எங்க இருக்காங்கன்னு தெரியாம தேடிக்கிட்டு இருந்துச்சு. உலகத்திலேயே ஆக சிறந்த உளவாளியாக படையை பிரிவை கொண்டிருக்கன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல். யோசிச்சு பாருங்க, காசால இருக்கக்கூடிய வரைபடங்களை நிறைய பார்த்துருப்பீங்க மீடியால. நிறைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு தரைமக்க தரைமட்டமாக்கப்பட்டு எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில கூட அவர்களால் என்ன செய்ய முடியல, தங்களுடைய மக்களை கண்டுபிடிக்க முடியல. அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஒரு வல்லமையை அந்த மக்களுக்கு கொடுத்தான். இதை தாண்டி இப்ப நம்ம படிச்சிருப்போம், ஒரு போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி, அது அந்த மாநாட்டில் அல்லாஹ் தஆலா எவ்வளோ பெரிய ஒரு வல்லமையை காட்டினான்னா, அந்த மாநாட்டுக்கு அந்த அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்கு நெதன்யாகு அல்லாஹ் தஆலா வர வைக்கல. எகிப்திய அதிபர் சொல்லிடுறாரு, நீ அந்த இடத்துக்கு வந்தனா நான் வரமாட்டேன்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய அசிங்கத்தை அல்லாஹ் தஆலா ரொம்ப இலகுவாக ஏற்படுத்தினான். சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு நிறைய காரணங்கள். உண்மைக்கும் யோசிச்சோம்னா இந்த மக்கள் தங்களுடைய உயிரை இழப்பதற்கு ஆக பொருத்தமான இறைவன் நம்முடைய இறைவன்னு தான் தோணும். அவர்கள் உயிரை கொடுப்பதற்கு, தங்கள் பிள்ளைகளை இழப்பதற்கு மிக பொருத்தமான ரப்பையுடைய அந்த பொருத்தத்தை எதிர்பார்த்து தான் அவங்க இழக்கிறாங்கன்றத நம்ம கண்கூடாக உணரலாம். அல்ல எவ்வளோ அசிங்கத்தை அந்த மனிதனுக்கு ஏற்படுத்துறான்னா, ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவர்களும் சொல்லக்கூடியது நெதன்யாகுவை, நீ என்னுடைய நாட்டில் காலை வச்சேன்னா உன்னை அரெஸ்ட் பண்ணாம விடமாட்டோன்ற அந்த அறிவிப்பை பகிரங்கமாக கொடுக்குறாங்கன்னா ஒரு தலைவருக்கு அது எவ்வளோ பெரிய அசிங்கம். யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். உண்மைக்கும் இறைவன் எவ்வளவு சர்வ வல்லமை படைத்தவன். இவனை அல்ல, ஃபிரௌனை பார்த்தவன், நம்ரூத்தை பார்த்தவன், ஒரு கொசுவை கொண்டு அழித்தவன் நம்ம படை படிக்கிறோமே, இவனை அழிப்பதற்கு ரொம்ப நாள் ஆகாது. இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, ஒவ்வொரு நிமிடத்திலையும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்காக மட்டுமல்ல நமக்கும் சொல்லக்கூடியவங்களாக மாறணும். ஏன் அல்லாஹ் தஆலா சொல்றா, மா யஃபலுல்லாஹு பி அஸாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும் வ கான அல்லாஹு ஷாகிரன் அலீமா. நீங்கள் நன்றி செலுத்தி கொண்டும் ஈமான் கொண்டும் இருந்தால் உங்களை வேதனை செய்வதால் அல்லாஹ் என்ன லாபம் அடைய போகின்றான். அல்லாஹ்வே நன்றி அறிவோனாகவும் இன்னும் எல்லாம் அறிந்தவனாகவும் இருக்கின்றான்னு சொல்றான். அப்ப நம்ம நன்றி செலுத்தி கொண்டும் ஈமான் செய் ஈமானோட இருந்தோம்னா நம்மளை அழிக்கிறதுல என்ன லாபம்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவோம். செலுத்துவதற்கு ஒண்ணுமே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இவ்வளோ கொசுகடியிலே நம்மளை இங்கே அல்லாஹ் உட்கார வச்சிருக்கானா அதுக்கே அல்ஹம்துலில்லாஹ். வீட்டில் ஒரு கொசு இருந்தாலே ஒரே இடத்துல உட்கார மாட்டோம், அப்படிதானே? அப்ப இதுல நம்மளை உட்கார வச்சிருக்கானா உண்மைக்கு இதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்லாஹ்வுடைய கிருபையால கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்தாலே குறுக்கு வலிக்குதுன்னுவோம். இவ்வளோ நேரம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஆரோக்கியத்தோட நம்மளை உட்கார வச்சிருக்கானா அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். எவ்வளவோ மக்கள் இருந்தும் இந்த சபையில அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கானா அல்ஹம்துலில்லான்னு சொல்லக்கூடியவங்களாக மாறுவோம். சாப்பிட்டு முடிச்சு மட்டும் அல்ஹம்துலில்லான்னு சொல்றது கிடையாது. எல்லா நேரங்களையும் இறைவனை புகழக்கூடிய நல்ல அடியார்களாக நாம மாறுவோம். சகோதரிகளை, இது நம்மளுடைய கடைசி நேரமான்றதும் தெரியாது, இது நம்மளுடைய கடைசி வக்து தொழுகையான்றதும் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையால சில நல்ல உள்ளங்கள் நமக்கு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபைகளை அமருவதற்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க.
அப்படிப்பட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு அல்லாஹ் இன்னும் ஈமானையும் இறையச்சத்தையும் கொடுக்கணும்னு துஆ செய்வோம். நமக்கும் அல்லாஹ் ஈமானையும் இறையச்சத்தையும் கொடுப்போம். என்னைக்கும் நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். சில நேரங்களில் அந்த பொருளினுடைய, அந்த நபரினுடைய, அந்த உறவினுடைய முக்கியத்துவம் தெரியாம நன்றியை செலுத்தாம இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை நான் எடுத்துருவேன் தான் சொல்றேன். குரான்ல எல்லாருமே படிச்சிருப்போம், சபா நாட்டினரை குறித்து படித்திருப்போம். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு தோட்டங்களுக்கு நடுவுல நடக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளோ சக்தியை கொடுத்திருந்தான், அவ்வளோ நியாமத்தை கொடுத்திருந்தான். அவர்கள் அதை உணரல. அல்லாஹ் அதை எடுத்துட்டேன்னு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். நம்மகிட்ட இருக்கக்கூடிய உறவுக்கு, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளுக்கு, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய மனிதருக்கு அவர்களுக்காக இறைவனிடத்துல நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாக நம்ம இருப்போம். இறைவனை என்றென்றும் நினைக்கக்கூடியவர்களாக நம்ம வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய உள்ளங்கள்ல ஒரே ஒரு வசனம் மட்டும்தான் பதிவாக இருக்கணும். என்ன வசனம்னா, வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமுன். அநியாயம் செய்பவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா காஃபிலன் பாராமுகமாக இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அநியாயம் செய்பவர்களுடைய அநியாயத்தை கணக்கிட்டு கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய பிடி ஷதீதுல் இகாப் அப்படின்னு படிக்கிறோம். அல்லாஹ் தண்டிக்க நினைச்சான்னா அவனுக்கு மிகப்பெரிய படை தேவை கிடையாது. படிக்கிறோம்ல, காபத்துல்லாவை அழிப்பதற்காக வந்த அப்ரஹா மன்னனுடைய யானை படை, யானைனாலே எப்படி இருக்கும்னு பார்த்த அந்த படையினரை அல்லாஹ் தஆலா அழித்தது மிகப்பெரிய ஒரு படையை கொண்டெல்லாம் அல்ல. குரான்ல நமக்கு என்ன சொல்றான்? அபாபில் பறவைகளை கொண்டு அழித்தான். அந்த அபாபில் பறவைகள்கிட்ட அல்லாஹ் வாளை கொடுத்தானா, கத்தியை கொடுத்தானா, ஏகே ஃபார்ட்டி செவனை கொடுத்தானா? ஒன்றும் இல்லை, பொடி கற்கள். அந்த கற்களை கொண்டு அழித்த வல்லமை படைத்தவன் நம்முடைய இறைவன். இதை நாம ஞாபகத்துல வச்சு நாமளும் அநியாயம் பிற மனிதர்களுக்கு செய்யாமல் இருப்போம். நமக்கும் யாரும் அநியாயம் செய்யாமல் இருக்கட்டும். மிக குறிப்பாக பலஸ்தீனிய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அழகான ஒரு வெற்றியை, சந்தோஷமான ஒரு வெற்றியை, இந்த போர் நிறுத்தத்தோடு மன நிம்மதியையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கணும்னு துஆ செய்கிறேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. சகோதரிகளே, அவர்களுக்காக நம்முடைய கண்ணீர் அப்படிங்கிறது நாம அல்லாஹ்விடத்துல உணர்ந்து அவர்களுடைய வாழ்க்கைக்காக பிரார்த்திக்கிறதும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய பாதையில அமைத்து கொள்வது மட்டும்தான் அவர்களுக்கான கண்ணீர். அதை தாண்டி நான் ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறது கிடையாது. நான் என்னுடைய வாழ்க்கையை அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து என்னுடைய ஈமானையும் இறையச்சத்தையும் அதிகப்படுத்தி கொள்ளணும். ஒரு இழப்பு ஏற்படும் பொழுது பலஸ்தீன்ல என்னுடைய சகோதரிக்கு ஏற்பட்ட இழப்பை விட இது ஒன்றுமே இல்லைன்னு நினைச்சு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக நம்ம மாறுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இம்மையிலையும் மறுமையிலையும் ஆக சிறந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். நாளை மறுமை நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும், நம்முடைய குடும்பத்தினருக்கும், நம் சந்ததியினருக்கும் கொடுக்கணும்னு துஆ செய்கிறேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.